குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும் உடல் சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி ஷண்முக தூலமும் சதுர்முக சூக்கமும் என்முகமாக இனிது எனக்கு அருளி குமுத மலரின் நண்பனாகிய சந்திரனுடைய கலையில் தங்கிய தன்மையையும் வெளிப்படையாகச் சொல்லி நாபித்தானமாகிய மணிப்பூரகம் முதலான 16 கலைகளில் நிலையும் உடம்பில் உள்ள சக்கரங்களின் உறுப்புகளையும் தெரிவித்து 6 வகைப்பட்ட தூலங்களும் 4 வகைப்பட்ட சூக்குமங்களும் தியானத்தின் மூலமாக நான் இன்புறுமாறு அருளி இதற்கான விளக்கத்தை விரிவாக சிந்திப்போம். தாமரை மலரின் நாயகனாக சூரியனை குறிப்பிடுவது போல குமுதம் என்னும் ஆம்பல் மலரின் காதலான நிலவினை சொல்வது மரபு. ஆம்பல் களிகூற வரும் வெண்ணிலாவே, உனக்கு அம்புயம் செய் தீங்கு எதுவோ வெண்ணிலாவே என்று கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையின் இனிமையான பாடல் குமுதத்தின் காதலனாகவே சந்திரனை பார்க்கிறது. குமுதநாதன் கங்குல் வரக்கண்டும் என்ற தனிப்பாடல் திரட்டும் திங்களை குமுதத்தின் நாதனாக கருதுகிறது. அறிவியல் பூர்வமாக பார்ப்போமானால் குமுதத்தின் மலர்ச்சிக்கு உதவும் நண்பனாக சந்திரன் திகழ்வதுதான் உண்மை. இதனை நன்கு உணர்ந்த ஔவையார் சந்திரனை குமுதநாதன் என்றோ குமுத நாயகன் என்றோ குறிப்பிடாமல் குமுத சகாயன் என்றே அழைக்கின்றார். புரியட்ட காயம் புலப்பட எனக்குத் தெரியட்டு நிலையும் தரிசன.